நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அமைதியாக என் வார்த்தைகளின் பொருளை உணர பிரயத்தனம் செய்.
விளக்கம் ஏதும் தேவையில்லை. நான் செவிமடுக்க விரும்புவது என்னுடன் தாம் தந்தையின் வேள்விக்கு வருவதாக கூறும் சம்மதம் மட்டுமே ஆகும். அதை மறுப்பதன் பொருள் தாம் என் மீது அன்பு கொள்ளவில்லை என்பதே ஆகும்
சதி,
என்று தாம் கூறித்தான் ஆக வேண்டும் பிரபு. எனக்கு விடை அளியுங்கள் சுவாமி.
உன் மீது அபரிமிதமான அன்பு உள்ளது சதி.
அதற்கு நிரூபணம் அளியுங்கள். கூறுங்கள், என்னுடன் வேள்விக்கு வர சம்மதம் தானே? என் வினாவிற்கு விடை அளியுங்கள் மகாதேவா.
ஆகட்டும் சதி, உன் மீது நான் கொண்ட அன்பை சோதிக்க விரும்பினால் அதற்கு நான் உடன்படுகிறேன்.
உண்மைதானா?
ஆம் சதி. இருப்பினும் அதற்கு முன்பாக உன் அன்பும் சோதனைக்கு உள்ளாகும்.
எத்தகு சோதனை சுவாமி?
யாகத்திற்கு செல்லும் முன்பு நீ முழுமையாக ஆதிசக்தியாக வேண்டும்.
வர விருப்பம் இல்லாவிடில் வெளிப்படையாக உரைத்திருக்கலாம். மெருகேற்றிய வார்த்தைகள் உதிர்த்திருக்க தேவையில்லை. ஆனந்தத்தை அளித்து அரை கணத்தில் அதை பறித்து விட்டீர்களே.
சதி, அளவில்லா ஆனந்தம் அளிக்கவே விரும்புகிறேன். சச்சிதானந்தம் உன்னில் ஐக்கியமானதே. ஆதிசக்தியாக நீ முழுமையாக மாற்றம் பெற்ற பின்னர் நீ பரமானந்தத்தை அடைய இயலும். உண்மையான அர்ப்பணிப்போடு பிரயத்தனம் செய்தால் போதும்.
கூறுங்கள், நான் செய்ய வேண்டியது என்ன?
சாதகம் செய்வதே சக்தியின் சொரூபத்தை உனக்களிக்கும். நாளை காலை முதல் அதற்கான பயிற்சியும் துவங்கும்.
தூணிலும் துரும்பிலும் என்னிலும் வியாபித்திருப்பவரே, பிரஜாபதி தக்ஷன் அடிபணிகிறேன்.
தாயே மகாலட்சுமி, தங்களையும் இந்த அடியேன் அடிபடுகிறேன்.
எம்மை தேடி வைகுந்தம் வந்த நோக்கம் என்ன?
கிரகஸ்தனுக்குரிய கடமைகளை முழுமையாக நிறைவேற்றிவிட்டேன். இனி என் பரிபூரண வாழ்க்கையை சமுதாயத்திற்கு அர்ப்பணிக்க விரும்புகிறேன். மானிடப் பிறவிகளின் வெற்றிக்காக ஸ்வேத கோடி யாகம் ஒன்றை நிகழ்த்த உள்ளேன். அவ்வேள்விக்கு தாங்கள் இருவரும் வருகை தந்தால் தாசன் தன்யனாவேன். கருணை கொண்டு என் அழைப்பை ஏற்க வேண்டும்.
தமது வேள்வியில் தாம் அகிலாண்டேஸ்வரரை பகிஷ்கரிப்பு செய்ய உள்ளதாக நான் கேள்வியுற்றேனே.
இல்லை பிரபு, பகிஷ்கரிப்பல்ல, சாஸ்திர சம்பிரதாயங்களை பாதுகாக்க உள்ளேன். சம்பந்தங்கள் சமமானவரோடுதான். எனக்கு சிவன் சமமானவர் அல்லவே. ஆகையால் தான் சிவனுக்கு வேள்விக்கான அழைப்பை அனுப்பவில்லை.
அவர் தமது மருமகன் பிரஜாபதி.
எனினும் அவன் ஒரு சந்நியாசி, கலாச்சாரங்களையும் பாரம்பரியங்களையும் ஏற்காதவன். நான் வைதீக முறையில் வாழ்க்கை நடத்துபவன் தாயே.
வேள்வியில் அவருக்குரிய அவிர்வாகத்தையேனும் அளிப்பீர்கள் அல்லவா?
அது எங்கனம் சாத்தியமாகும்? மகாதேவன் தன்னைத்தானே தன் விருப்பத்திற்கிணங்க அத்தகுதியிலிருந்து தாழ்த்திக் கொண்டார்.
ஈசன் கூறியதன் பொருள் அதுவல்ல. தாம் மனமுவந்து அளிக்கும் மட்டும் தமக்கு அவிர்வாகம் வேண்டாம் எனவே உரைத்தார்.
என் மனம் உவக்க காரணமில்லையே. அவிர்வாகம் சிரத்தையோடு தொடர்புடையது. எனினும் சிவன் என் வணக்கத்திற்குரியவன் அல்லவே. அவனுக்கு எவ்வாறு அவிர்வாகத்தை அளிப்பது?
ஆக சிவன் மீது தாம் கொண்ட சினமானது இன்னும் தணியவில்லையா? எண்ணத்தில் பேதங்கள் இருந்தால் யாகத்தில் வெற்றி அடைவதானது ஐயத்திற்குரியதே பிரஜாபதி.
சர்வேஸ்வரன் வராத நிலையில் நாங்கள் வருகை புரிவதும் சாத்தியமாகாதே. பிரம்மதேவர், மகாதேவர் மற்றும் நானாகிய மூவரும் ஒன்றிணைந்தவர்கள் தக்ஷா. அது தமக்கு நினைவில்லையா?
தாக்ஷாயணி, இவ்விருட்சத்தினை காண்கிறாயா?
இதன் கொடிகள் தாழ்ந்திருந்தாலும் விரைந்து உச்சத்தை நோக்கி முன்னேறுகின்றன. ஏதேனும் ஒரு காரணத்தினால் இவை ஆதாரம் இழந்துவிட நேரிட்டால் மீண்டும் இவை விருட்சத்தில் படர்வதற்கு சாத்தியம்தான் என்ன? விடை கூறு சதி.
சளைக்காமல் பிரயத்தனம் செய்து சிறிது காலம் பின்பு மீண்டும் இக்கொடிகள் விருட்சத்தில் படரும். இவ்விருட்சத்தோடு ஒன்றிணையும்.
அது போன்றதே உன் பயிற்சியும் சதி. விருட்சத்தின் சரீரமே ஆதிசக்தி, படரும் கொடியே நீ. எவ்வாறு விருட்சம் கொடியின் மீது படர இயலாதோ அவ்வாறு ஆதிசக்தி உன் மீது வியாபிக்க இயலாது சதி. நீயே பிரயத்தனம் புரிந்த ஆதிசக்தியை அடைந்தாக வேண்டும். அதை சாத்தியமாக்க வல்லது ஆழ்நிலை தியானம் மாத்திரமே.
அதற்கு வழிமுறை என்ன?
ஒருமித்த மனமும் ஆன்மாவும் சரீரமும் இயங்கக்கூடிய நிலையை எட்டுவதே ஆழ்நிலை தியானம். சதி, உன் கவனம் இங்கில்லையே.
தந்தையின் வேள்விக்கே அனைவரும் செல்கின்றனர். அவர்கள் மீதே பார்வை படிந்தது.
உள்ளத்தை வசப்படுத்த சதி. எனது வார்த்தைகளில் கவனம் இருக்கட்டும். ஆழ்நிலை தியானம் சுலபமன்று. அது சாத்தியமாக ஈரேழு ஜென்மங்களும் போதுமானதன்று. அத்தகு உயர்ந்த நிலையை அடைவதற்கு சரீரம் இந்திரியங்களையும் அடக்கி வேதனையை சகிக்க வேண்டியது அவசியம். அதன் முடிவில் வேதனைகளிலிருந்து முக்தி பெற்று பரமானந்தத்தை அடையலாம். அவ்வகையில்தான் நீயும் ஆதிசக்தியை ஐக்கியமாக்க இயலும்.
எனினும் அந்நிலையை எட்டுவதற்கு நான் கடைபிடிக்க வேண்டியது யாவை என கூறுங்கள்.
அதைத்தானே கூறினேன். நம் இந்திரியங்களை நம் வசப்படுத்த வேண்டும்.
பசி, தாகம், ஆசைகளையும் துறந்தாக வேண்டும். சரீரத்திற்கு அவசியமான யாவற்றையும் தியாகம் செய்ய வேண்டியதும் அவசியம். அன்னத்திற்கு மாறாக இலைகளை உணவாக ஏற்க வேண்டும். பின் அவற்றையும் துறந்து நீரை மாத்திரமே உட்கொள்ள வேண்டும். அந்நிலையைக் கடந்து அதனையும் துறந்து சுவாசிக்கும் காற்றையே புசிக்க வேண்டும். அந்நிலையில்தான் பஞ்சபூதங்களாலான சரீரம் பரமானந்த தரிசனத்திற்கு யோக்கியதை உடையதாகும். இவையே நீ செய்ய வேண்டியது சதி.
நன்கு அறிவேன். நான் தமது வார்த்தைகளின் பொருளை நன்கு உணர்ந்தேன். எனது விருப்பத்தை மறுப்பதாக நிர்ணயம் செய்து விட்டீர்கள். அதற்கு வீண் காரணங்கள் துணை வேண்டாம்.
உன்னுள் உறையும் ஆதிசக்தியை நீ உணர்வதற்கான மார்க்கம் இது.
இம்மார்க்கத்தினை பின்பற்றி என் இலக்கினை நான் அடைய அநேக காலமாகலாம். எனினும் தந்தையின் வேள்விக்கு நாம் இன்றே சென்றாக வேண்டும். சுவாமி, இன்றைய ஆதிசக்தியின் நிலையை நான் அடைவதற்கான எளிய உபாயம் ஏதேனும் கூறுங்களேன். இல்லாவிடில் முதலில் நாம் தந்தையின் வேள்வியில் பங்கேற்க செல்லலாம். அதன் பிறகு அங்கிருந்து திரும்பியதும் தாம் கூறும் மார்க்கத்தை மேற்கொள்ள நான் தயாராக உள்ளேன். ஆழ்நிலை தியானத்தில் வாழ்க்கை முழுவதும் ஈடுபடலாம். எனினும் தந்தையின் யாகமானது இன்றே நிகழ்கிறது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்றும் தங்களுக்கு நான் அடியவனே பிரபு. தாங்கள் எந்த ஒரு நிலையிலும் எனக்கு துணை இருப்பதாக வரமளித்தீர்கள். அளித்த வரத்தை தாங்கள் நிறைவேற்றும் சந்தர்ப்பம் இதுவே. சிவன் எனது பரம எதிரி. ஆகையால் அவன் என் வேள்வியில் பங்கம் விளைவிக்க பிரயத்திக்கலாம். அதன் காரணமாக தாங்கள் என் வேள்வியில் எழுந்தருளி என் வேள்வியை காத்தருள வேண்டும். தங்கள் பக்தர்களுக்கு தாங்கள் அளித்த வரத்திலிருந்து பின்வாங்குவது சாத்தியமல்ல.
தாம் தமது சாதுரியத்தினால் முப்பெரும் தேவர்களுக்கிடையே சத்ருத்துவத்தை விதைக்கிறீர்கள். இது தமக்கு சோபை அளிக்கவில்லை.
நான் வணங்கும் பரம்பொருளிடம் பாதுகாப்பையே வேண்டுகிறேன். அதை தாங்கள் வழங்குவீர்கள் அல்லவா?
என் வேள்வியை காத்திருளுங்கள்.
யாம் அளித்த வரத்தினை பூர்த்தி செய்வது எமது கடமையே பிரஜாபதி.
நன்றிகள் பிரபு.
பஞ்சாக்னி யோகத்தினும் எளிமையான சிறந்த பலனை அளிக்கக்கூடிய வேறு மார்க்கம் இல்லை சதி. பஞ்சாக்னி யோகத்தின் பொருள் சரீரத்தின் ஐந்து அக்னிகளான ஐந்து வித இச்சைகளின் பிடியிலிருந்து சரீரத்தை வசப்படுத்துவது.
சதி, எங்களில் தந்தைக்கு பிடித்தவள் நீதான். நீ அழைப்பிற்காக காத்திருக்க வேண்டுமா? நீ இந்த வேள்வியில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்பது நம் தந்தையின் ஆசை. வருவாய் அல்லவா?
இல்லை சதி, நாம் அங்கு செல்வது விபரீதத்திற்கு வித்திடலாம். உன் உள்ளத்தை எண்ணங்களிலிருந்து விடுவித்து விடு. இச்சைகளை மறப்பதற்கு பிரயத்தனம் செய். உன்னை உணர்ந்து கொள். நீ மானிடப் பிறவி அல்ல. நீயே இந்த அகிலத்தை காக்கும் ஆதிசக்தி.
நீயும் ஒன்றை நன்கு அறிவாய் சதி. மகாதேவர் உன்னை வேள்வியில் பங்கு கொள்ள அனுமதிக்கவே மாட்டார். உன்னால் அதில் கலந்து கொள்ளவே முடியாது.
நான் வருவேன்.
சதி, இதை எனக்கு ஆறுதல் அளிக்கும் பொருட்டு கூறுகிறாயா?
நான் அங்கு வருவது நிச்சயம் அக்கா, நிச்சயமாக வருவேன்.
இல்லை சதி, மீண்டும் பிரயத்தனம் செய்.
என்னால் இயலாத சுவாமி. வேள்விக்கு சென்று வந்த பிறகு இதனை தொடர்கிறேன்.
மறக்க வேண்டாம் சதி, வேள்விக்கு ஆதிசக்தியோடுதான் நான் வர இயலும்.
தாம் வரமாட்டீர்கள். இவ்வுண்மையை நான் முன்பே உணர்ந்தேன். எனினும் அதை நான் ஏற்க இயலாது. என்னுடன் தாம் தந்தையின் வேள்விக்கு வந்தே தீர வேண்டும். அதில் மாற்றம் ஏதுமில்லை. என்னுடன் தாம் வந்து தான் தீர வேண்டும்.
பிடிவாதம் பெரும் நாசத்திற்கே பாதை காட்டும். அதை கைவிடு.
அது சாத்தியமாகாது சுவாமி. செல்வதாக நான் முடிவெடுத்து விட்டேன். நாம் செல்வோம், சென்றே தீர வேண்டும்.
நாம் அழைப்பின்றி அங்கு செல்வது உசிதமாகாது சதி. அங்கு நாம் செல்வதால் உனக்கு நேரவிருப்பது அவமதிப்பு ஒன்றே.
போதும், நிறுத்துங்கள். என் தந்தையை என் முன்பு நிந்திக்க வேண்டாம். அவர் எனது தந்தை. அவரை காண செல்வதால் எனக்கு என்ன அவமதிப்பு நேர்ந்துவிடும்? நான் கைலாயம் வந்தடைந்து சில நாட்களை கடந்துள்ளன. எனினும் ஜன்மித்தது முதல் நான் வளர்ந்தது அவ்விடமே. அங்கு எனக்கு நேரக்கூடிய தீங்குதான் என்ன?
என் வார்த்தை போதுமானதல்லவா சதி?
இல்லை, இதை உரைப்பது தாம் அல்ல, எனது தந்தை மீது தாம் கொண்டுள்ள சத்ருத்துவம்தான். கவலைக்கு இடமளிக்க வேண்டாம். தீமை எதுவும் நேராது. நான் வருத்தமின்றி அங்கிருந்து திரும்புவேன்.
என் கூற்றை நீ செவிமடுத்தே ஆக வேண்டும். நாம் அங்கு செல்வது சாத்தியமல்ல. ஏனெனில் அங்கு செல்வதால் நன்மை ஏதும் விளையாது.
ஏன் இத்தகு சிந்தனை? அங்குள்ளவர் என் தந்தை அன்று எவரோ சத்ருவை போல நிந்தனை செய்கின்றீர்கள். ஆகட்டும், தமக்கு என்னுடன் வர விருப்பம் இல்லை என்றால் தாம் இல்லாமலேயே செல்ல நான் தயார்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இல்லை சதி, நீ அங்கு தனித்து செல்ல நான் அனுமதிக்க இயலாது.
எக்காரணமும் கூறி தாம் என்னை தடுக்கலாகாது.
நான் அங்கு செல்வது உறுதி. அங்கு செல்வதால் எனக்கு தீமை ஏதேனும் நேரும் என்றால் அது நடந்து முடிந்த பின்னரே தாம் அங்கு வந்து சேரலாம். இது என் மீது ஆணை மகாதேவா.
சதி! ஏன் இத்தகு ஆணையினால் என்னை பிணைத்தாய்? உனக்கு ஒரு அவமதிப்பு நேர்ந்த பின் நான் அங்கு வருவதால் பயன்தான் என்ன? நிகழ்ந்ததை என்றும் திருத்தி நிகழச் செய்ய இயலாது. இக்கணமே நீ எனக்கிட்ட ஆணையை திரும்பப் பெற வேண்டும்.
அறிவேன் சுவாமி, தாம் என் மீது கொண்டுள்ள அன்பினை பரிபூரணமாக அறிவேன். எனினும் பிரஜாபதி எனது தந்தை ஆவார். அவர் எனது அன்பிற்குரிய தந்தை. நான் அவரது பிரியமான புதல்வியாவேன். அங்கு எனது பாதுகாப்பிற்கு குறைவிருக்காது. தாம் தமது உள்ளத்தில் அச்சத்திற்கு இடமளிக்க வேண்டாம். தீமை ஏதும் நேராது.
விதியின் வசப்படுகிறாய் சதி. பிரமையில் ஆழ்ந்திருக்கிறாய். அப்பிரமையினால் ஆட்கொள்ளப்பட்டுள்ளாய். அது உன் கணவனின் வார்த்தைகளில் உள்ள சத்தியத்தையும் மறைத்துள்ளது. எனினும் சத்தியம் ஒன்றே. பிரஜாபதியின் வேள்விக்கு செல்வதால் உனக்கு நேரவிருப்பது தீமையே.
ஆகட்டும், எனக்கு என் தந்தையினால் தீமை நேரும் என்றால் அவ்விதியை நான் ஏற்கிறேன். ஒருவேளை எனக்கு அங்கு தீங்கு நேரலாம். அல்லது எனது தந்தை குறித்து தம் உள்ளத்தில் உள்ள துர்சிந்தனைகள் நிரந்தரமாக மாறவும் வாய்ப்புள்ளது. இன்றே நான் கங்காலத்தை நோக்கி பயணத்தை துவங்குகிறேன். இதுவே எனது இறுதி முடிவாகும்.
நந்தி, சதியை அவளது பிறந்தகம் அழைத்துச் செல். இவளது பாதுகாப்பின் பொறுப்பை உனக்களிக்கிறேன்.
பிரபு, அன்னையை தடுக்க இயலாதா? அன்னை அங்கு செல்ல அனுமதிக்க வேண்டாம்.
ஸ்திரீகள் பிடிவாதத்திற்கு கட்டுண்டவர்கள். அதனின்று அவர்களை மீட்பது சாத்தியமன்று.